நாம் யார் Shiva ன்னு சொல்கிறோம், இவனு எப்பவுமே நாம் ஸ்வயம்புன்னு சொல்கிறோம். ஸ்வயம்புன்னா அவன் உடல் அவனே உருவாக்குனான். தாய் தந்தை இல்லை, பிறந்த இடம் இல்லை, சின்ன வயசு இல்லை, முதுமை இல்லை, சமாதி இல்லை. வெறும் ஏதோ ஒரு டைமில் வந்தால் அங்கே இருந்தால் அதுக்கப்புறம் இல்லை. அதில் கூட நடு நடுவில் எங்கேயோ போயிடுவான். ஒரு ஒரு தடவை வந்தப்போ ரொம்ப அழகாக இருக்கா பார்க்கறதுக்கு, இன்னொரு தடவை வந்தப்போ கொஞ்சம் அசிங்கமாக இருப்பான். இப்படி எல்லாமே நம்ம இதில் சொல்லியிருக்குது. இது பல விதமாக நாம் இது பார்க்க முடியும். பார்த்தா இந்த யாருக்கு இந்த ஆதியோகின்னு சொல்லுவோம் இல்லை இந்த Shiva ன்னு சொல்லுவோம், அவனு இந்த பூமியில் பிறந்த உயிர் இல்லைன்றது நமக்கு தெரியுது. நம்ம புராணத்தில் எல்லாமே அவனுக்கு சும்மாவே நேராகவே சொல்கிறாங்க யக்ஷஸ்வரூபான். அப்படின்னா வேற எங்கேருந்தோ வந்து இங்கே அவனுடைய உடல் மனிதர் கூட தொடர்பு வச்சுக்கிறதுக்காக அவன் மட்டும் மனிதனுடைய உடல் போட்டுக்கிறான். அவர் இந்த கலாச்சாரத்துக்கு சேர்ந்தவங்க இல்லை, எது இல்லை, அவர் மனிதர்னு நாம் சொல்ல முடியாது. வேற ஏதோ ஒரு விதமான உயிர் இங்கே வந்து மனித ரூபம் இவன் மட்டும் போட்டுக்கிறான்.